துன்பமில்லா துலா ராசி துலா லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நன்மையான கிழமைகள், நிறங்கள், எண்கள், சமமான கிழமைகள், நிறங்கள், எண்கள், கவனமாக இருக்க வேண்டிய கிழமைகள், நிறங்கள், எண்கள், உடம்புல நம்ம முக்கியமா பாதுகாக்க வேண்டிய உறுப்பு, தவிர்க்க வேண்டிய குணம், எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய், சாதகமான திசைகள், இதை பத்தி சுருக்கமா பார்க்க போறோம். இதை நோட் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். உங்களுக்கு திங்கட்கிழமை மிக மிக அதிர்ஷ்டமான நாள். திங்கக்கிழமை ரொம்ப ரொம்ப நல்ல நாள். செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும்? கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள், போட்டி பந்தயங்கள், பங்குச்சந்தை வியாபாரம் ஆகியவற்றுக்கு சிறந்த நாள். உங்களை நிறைய பேர் வழக்கறிஞர்களா இருப்பீங்க, நிறைய பேர் நீதிபதிகளாக இருப்பீங்க. அந்த கோர்ட்ல இருக்க எல்லாத்தையும் ஒரு இது மாதிரி எடுத்தோம்னா, ஒரு புள்ளி விவரம் எடுத்தோம்னா, ஒரு கோர்ட்ல அன்னைக்கு ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு 800 பேர் துலாமா இருப்பாங்க. அந்த நியாயஸ்தலங்களுக்கு பணிபுரியிற வேலை, அங்க போற வேலை, இதெல்லாம் துலாமுக்கு அதிகமா இருக்கும். அதான் அந்த ஸ்டாப்ஸ் அங்க அந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கவங்க பாத்தீங்கன்னா அதுல 80% எல்லாம் அந்த Thulam ராசி அல்ல Thulam லக்னத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அதனால இந்த செவ்வாய்க்கிழமை நீங்க ஆர்குமெண்ட் இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, பட்டை கலப்பலாம். செவ்வாய் உங்க உள்ள இறங்குனாருனாவே அங்க எதிரில் இருக்கவங்க பயப்படுற மாதிரி தான் ஆர்குமெண்ட் பண்ணுவார். அதுல அப்படியே நல்ல தரவா இருக்க வைக்கலங்க, அப்படி உள்ள போதுமே அப்படி அப்படி போட்டு உள்ள வருவாங்க பாருங்க. அந்த கோட்டை அப்படி ஒரு இதை பண்ணிட்டு அப்ப தரவா இருக்காங்களாம், அப்படியே பட்டை கலப்பாங்க, ஒண்ணுமே தெரியாம வருவாங்க. அந்த எதிர்கட்சி வக்கீல் ஆர்குமெண்ட் பண்றதை வச்சு அதுல இருந்து பாயிண்ட் எடுத்து கேஸ் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இது துலா ராசிக்காரங்க கேட்டா இயல்பா நடக்கும். சும்மா இன்னைக்கு வாய்தா வாங்கலாம்னு சொல்லிட்டு வருவாங்க, ஜட்ஜு ஒத்துக்க மாட்டார்ல, இன்னைக்கு ஆர்குமெண்ட் வச்சுக்கலாம் பாரு, அவர் எதிர்கட்சி வக்கீல ஃபர்ஸ்ட் பண்ண சொல்லுவாங்க, அவர் பண்ணுவார், அதுலயே பாயிண்ட் எடுத்து அது ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. இதெல்லாம் துலாமோட ஸ்பெஷல். இவங்க சொல்றதை அப்படியே ஜட்ஜு நம்புவாங்க. அந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும் அந்த விஷயம் தான். அதுக்குன்னு பொய் சொல்றது இல்லை, நியாயமா இருக்கும். புதன்கிழமை வெளிநாட்டு தொடர்பு, தூர பிரயாணங்கள், சந்தோஷமான செலவுகள் செஞ்சுக்கலாம். அதுக்கு ரொம்ப நல்ல நாள்.
வியாழக்கிழமை அமைதியா இருந்துருங்களேன். வியாழக்கிழமை அமைதியா இருங்க. அன்னைக்கு எல்லாம் பேச வேண்டிய விஷயம்லாம் பேசுங்க, எல்லாம் செய்யுங்க. அன்னைக்கு செயல்பாடுகள் வந்து குறைச்சிக்கிட்டு அமைதியா இருங்க. அன்னைக்கு வந்து அதிக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பணம் வாங்குறதுக்கு அதை பயன்படுத்தலாம். ஆனா அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க குடும்பத்துல இருக்கவங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க உங்களை தவறா புரிஞ்சுக்குவாங்க. நீங்க அவங்கள தவறா புரிஞ்சுக்குவீங்க. அதை மட்டும் அன்னைக்கு தவிர்த்துருங்க. இது தெரிஞ்சிட்ட உடனே இப்படிதான் அப்படின்னு போகாதீங்க. அதை தவிர்க்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம்னா, jodhidam மூலியமாவோ ஜாதகம் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம்னா உடனே அது அப்படிதான் அப்படின்னு போகாதீங்க. அங்க விழிப்புணர்வை கொண்டு வந்து அது எப்படி வெற்றி பெறதுன்னு பாருங்க. பண்ணிட்டீங்கன்னா வியாழக்கிழமை அதிர்ஷ்டமான நாளா மாத்தலாம். என்னங்க குறிப்பா வியாழக்கிழமை நீங்க தெரிஞ்சுக்கணும்? உங்க குடும்பத்தாரங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க, உங்ககிட்ட பணிபுரியறவங்க எல்லாம் உங்களை தவறா புரிஞ்சுக்குவாங்க. அப்ப தவறா புரிஞ்சுக்காத மாதிரி நடத்துல அந்த நாள வெற்றி பெறோம்ல. இதுதான் அங்க முக்கியம். அதுதான் நம்ம குணமே கர்மா, விழிப்புணர்வு பரிகாரம். குணங்களை கொடுக்கறது வந்து கிரகங்களா இருந்தாலும் வானமண்டலமா இருந்தாலும் விழிப்புணர்வு நம்ம கிட்ட இருக்குது. ஆக்சுவலா சொல்ற அந்த விழிப்புணர்வு தான் நாம விழிப்புணர்வோட லிங்க் வச்சு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல நம்ம தப்பிக்கிற வழிமுறைகள் அது வந்து நமக்கு தெரியும். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நன்மை உண்டு, தீமையும் உண்டு, ரெண்டுமே உண்டு. சனிக்கிழமை நிலையான ஸ்ட்ராங்கான உறுதியான காலங்காலமா இருக்கிற வெற்றி அன்னைக்கு கிடைக்கும். சனிக்கிழமை வரக்கூடிய வெற்றி செய்தி உங்களுக்கு காலத்துக்கு நிலைக்கும். அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப பிஸியா இருப்பீங்க. அன்னைக்கு தான் நிறைய பண வருமானம், அன்னைக்கு தான் நிறைய விஷயம், அன்னைக்கு தான் நிறைய பேர் சந்திப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் தான். உங்களுக்கு நன்மை தரும் நாட்கள் என்ன அப்படின்னா திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை மூணுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்கள். நீங்க தவிர்க்க வேண்டிய நாட்கள் என்ன? புதனும் வியாழனும். புதன்கிழமையும் வியாழன் கிழமையும் நீங்க வந்து எச்சரிக்கையா இருந்து அது என்ன நெகட்டிவ் இருக்கோ அந்த நெகட்டிவ் சமாளிக்கிறதுக்கு தயாரா இருங்க. அது என்ன நெகட்டிவ்ங்கிறத நான் வந்து சென்ற பகுதியில் சொல்லியிருக்கேன். புதன்கிழமை என்ன நடக்கும், வியாழக்கிழமை என்ன நடக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து அதை தவிர்க்கிறதுக்கு உண்டான எதிர் முயற்சிகள் எடுங்க. நேயர்களே, உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்கள், அதாவது சாதகமான நிறங்கள் என்ன அப்படின்னா வெள்ளை, ஆரஞ்சு, சிகப்பு. இது மூணும் உங்களுக்கு வந்து சாதகமான நிறங்கள், நன்மை தரக்கூடியது.
நீங்க கவனமா இருந்து தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்னன்னா பச்சையும் மஞ்சளும். பச்சையும் மஞ்சளும் நீங்க தவிர்த்துடணும். இந்த வெள்ளையும் ஆரஞ்சு நிறமும் உங்களுக்கு சுலபமா நன்மை தரும். பங்கு சந்தையில அதிக லாபத்தை தரும். அது மாதிரி இந்த வெள்ளையும் ஆரஞ்சும் உங்களுக்கு வந்து சுலபமா நன்மையை தரும். இந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் இந்த மாதிரி சமய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி முதலீடு செய்யறது இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி ரெட்டு, சிகப்பு உங்களுக்கு நல்ல நிறம். ரெட்டு வந்து உங்களுக்கு வந்து மேரேஜுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். மேரேஜுக்கு உண்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரெட்டில் போட்டால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி காம்படிஷன், போட்டி பந்தயங்களை கலந்துக்கிறீங்க, அப்ப சிகப்பு வந்து உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். சிகப்பு ரொம்ப அருமையான நாள். ப்ளூ, நீல நிறத்தை நீங்க அணிஞ்சா என்ன ஆகும்? நீங்க நீல நிறத்தை போட்டுக்கிட்டீங்கன்னா உங்க எதிரிக்கு லாபம் வரும். எதிரிக்கு லாபம் வரும்னா போட்டுங்க. நீல நிறத்தை அணிஞ்சா எதிரிக்கு தான் லாபம் வரும். நீங்க தான் எதிரியே லாபம் வரும்னு நினைச்சு நீங்க பேசும்போதே எதிரியும் நல்லா இருக்கும்னு பேசுவீங்க, பேச்சளவோட பேசுவீங்க. அப்ப நீல நிறத்தை போட்டுனா எதிரிக்கு தான் லாபம் வரும். அதனால போடாதீங்க. மஞ்சள் போடுறீங்க, மஞ்சள் வந்து ரொம்ப மங்களகரமானது தான். ஆனா மஞ்சள் நீங்க போட்டா என்ன நடக்கும்? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், தவறா புரிஞ்சுக்கிறது, பிரச்சனைகள் வரும், பூசல்கள் வரும், சண்டை சச்சரவுகள், பூசல்கள் இதெல்லாம் வரும். கிரீன், பச்சை நீங்க போடுறீங்க, உங்க கேஷ் பேலன்ஸ் அப்படியே குறைஞ்சிரும். நீங்க பச்சை போட்டீங்கன்னா உங்க கேஷ் பேலன்ஸ் குறைஞ்சிட்டு வரும். கவனிச்சு பாருங்க. நான் சொல்றதை அப்படியே நம்பாதீங்க, நீங்க போட்டதை கவனிச்சு பாருங்க, கேஷ் பேலன்ஸ் குறையும். இல்லாம அதை ஆராய்ச்சி பண்ணி குருநாதர் எழுதியிருப்பாரு, அதை இன்னொரு குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாரு, அதை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இங்க உங்களுக்கு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு நன்மையான எண்கள் 1, 4, 2, 7. இந்த 4 எண்ணம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். 1, 4, 2, 7. இல்லை டெக்ஸ்ட்லையும் போட்டிருப்பேன். நீங்க கவனமா இருந்து இருக்க வேண்டிய எண் என்ன? 3, 5, 6, 8, 9. இந்த எண்கள்ல வந்து நீங்க கவனமா இருக்கணும். சரி, இந்த 3ஆம் நம்பர் நீங்க பயன்படுத்தினா என்ன ஆகும்? எதிரிங்க உருவாயிடுவாங்க. 3ஆம் நம்பர் நீங்க பயன்படுத்தினா உங்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க. 5ஆம் எண்ணை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நஷ்டம் வரும். குறிப்பா 5ஆம் எண்ணம் உங்களுக்கு நஷ்டத்தை தரும்.
ஆறாம் எண்ணை பயன்படுத்தினீங்கன்னா உங்க எதிரிக்கு தான் லாபம். அதுல எதிரி உருவாவாங்க 3ஆம் நம்பர்ல. 6ஆம் நம்பர்ல எதிரிக்கு லாபம். அவர் உங்க லக்னாதிபதியா இருந்தாலும் அவரே 8ஆம் அதிபதியா வர்றாருல. பாவங்களும் ரொம்ப முக்கியம். அந்த இது 9 நாள் என்னங்கிறீங்க, 9 நாளுமே நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் வந்து வான மண்டலத்துல மட்டும் இருக்க நினைக்காதீங்க. 9 நாள் நம்மளை சுத்தி அது வந்துட்டு தான் இருக்கு. ஒரு நாள்ல 9 வரையும் நம்மளை சுத்தி எல்லாம் வந்துட்டு தான் இருக்குங்க. ஒரே நாள்ல 12 பாவத்தையும் நம்ம சந்திச்சாகணும், 9 கிரகத்தையும் சந்திச்சுதான் ஆகணும். அதுல அந்த எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாள்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுல உங்களுக்கு சாதகமான ஹோரைகளை தேர்ந்தெடுத்து அந்த காரியத்தை செய்யுங்க. சாதகமான எண்கள் சொல்றேன்ல, எண்கள் சொல்றது சாதகமான கிரகங்கள் சொல்றேன்ல, அந்த கிழமைகள் அதோட ஹோரைகள் அதோட லக்னத்தை எடுத்து காரியத்தை செய்யுங்க. அதுல அந்த துன்பத்துல இருந்து அதை தப்பிச்சுட்டு வரலாம். ஆனா அதே சாதகமான நாட்கள்ல உங்களுக்கு எதிரடியான ஹோரைகள் நீங்க செஞ்சாலும் அங்க பெரிய தீமை வராது. நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாட்கள்ல உங்களுக்கு சாதகமான ஹோரைகளை தேர்ந்தெடுத்து நீங்க செய்யுங்க பாருங்க, எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். அது மாதிரி இந்த 6ஆம் நம்பர் உங்க லக்னாதிபதியா இருந்தாலும் அவரே 8ஆம் அதிபதியா இருக்கிறதுனால உங்க எதிரிக்கு லாபம். 8ங்கிறது 7க்கு 2ஆம் இடம். உங்க பணம் இன்னொருத்தர் கைக்கு போறது. எட்டாம் எண் எடுத்துங்க. 8ஆம் எண் வந்து யார் உங்களோட வந்து பொருளாதார ரீதியா தொடர்பு கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட். பொருளாதார ரீதியா அவங்களோட தொடர்பு கொண்டிருக்கவங்களுக்கு பெனிஃபிட். எப்படி? சனி யார் உங்களுக்கு? சனி 4க்கும் 5க்கும் அதிபதி. 4ஆம் இடங்கிறது உங்க எதிரிக்கு தொழில், 5ஆம் இடங்கிறது உங்க எதிரிக்கு லாபம். அப்ப அந்த 8ஆம் எண்ணங்கிறது வந்து உங்களுக்கு வந்து எதிரிக்கு லாபம். இது யாரு நான் சொன்னேன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஜோதிட மேதை, ஜோதிட மாத்தாடன் ப்ரொஃபசர் KS Krishnamurthy எழுதி வச்சிருக்காரு. அவர் எழுதி வச்சு அதை வந்து ஜோதிட மன்னன் எங்க குருநாதர் வைத்திலிங்க ஐயா, அவர் வந்து அவருடைய ஆயுள் காலத்திலிருந்து ஜோதிடத்துக்கு அர்ப்பணிச்சவர். அவரு பல தடவை படிச்சுட்டு பல தடவை கிளாஸ்ல எங்களை சொல்லி கொடுத்து நாங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பார்த்து நம்பினது. இது நீங்க எடுத்தோன்னு நம்பாதீங்க, நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, பார்த்துட்டு எடுத்துங்க, உண்மையா இருந்தா எடுத்துங்க. அது மாதிரி 9ஆம் எண்ணை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வரும், விட்டி விவகாரங்கள் வரும். ஆனா என்ன கோர்ட்டு கேஸ் வந்தாலும் என்ன விவகாரம் வந்தாலும் ஃபைனலா நீங்க தான் வெற்றி அடைகிறீங்க. அந்த எண்ணில் 9ஆம் எண்ணில் கோர்ட்டு கேஸ் வந்தாலும் லிட்டிகேஷன் வந்தாலும் ஃபைனலா நீங்க தான் ஜெயிக்கிறீங்க.
ஆனா அதை தெரிஞ்சுக்கணும்னு நீங்க தேவையில்லாம கோர்ட்டு கேஸ் தேவை, அப்புறம் மறுபடியும் ஜெயிக்கிறது இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதனால அந்த அந்த 9ஆம் நம்பர் வருதுன்னா, 9ஆம் நம்பர் ஒருத்தர் வராரு, 9ஆம் நம்பர் அங்க சூழ்நிலை உங்களுக்கு வந்து ஒரு இது வருது அப்படின்னா, ஓ இது வந்து கோர்ட்டு கேஸ் சம்பந்தம் லிட்டிகேஷன் வராத மாதிரி எப்படி பேசணுமோ, வராத மாதிரி எப்படி செயல் பண்ணணுமோ அந்த மாதிரி செயல் பண்ணணும்பா அப்படின்னு செயல்பட்டா தெரிஞ்சிச்சு. அதுக்கு தான் அதை பயன்படுத்தி, அதுக்கு தான் அந்த நிகழ்ச்சி. விழிப்புணர்வு தான் parigaram. நீங்க பாதுகாக்க வேண்டிய உடல் உறுப்பு எது? இடுப்பு தான். அந்த இடுப்பு சப்பை டிஸ்கு, அதுதான் உங்களுக்கு வந்து அடிக்கடி பிரச்சனை வரும். இன்வேரியேஷனை தாறுமாறா அந்த கால்களை பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதிகமான படு இடுப்பு கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதனால டிஸ்க் பிரச்சனை வரும். அந்த இடுப்பு சப்ப எலும்புகள்ல வந்து நீங்க அந்த இடத்துக்கு பலம் வர மாதிரி பயிற்சிகள், யோகா பயிற்சிகள் செய்யணும். நீங்க தவிர்க்க வேண்டிய குணம் என்ன? அவசரம். பார்த்தா நிதானமா இருக்கிற மாதிரி, பொறுமையின் திலகம் Thulam ராசி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறது. ஏப்பா அப்புறம் போய் அவசரக்கான்னு சொல்ற, நீ ஏதோ தப்பா படிச்சுட்டு வந்துருப்ப, எனக்கு தானே தெரியும் உங்க அவசரம். பார்த்தா நிதானமா இருக்கிறதுல அது வாத்து எப்படி அப்படியே ஸ்லோவா மூவ் ஆகிற மாதிரி கீழே கால் வேகமா அடிச்சிட்டு இருக்கும், தண்ணி கீழே பயங்கர ஃபாஸ்டா அடிச்சிட்டு இருக்கும், அப்படியே மொல்ல மூவ் ஆகும். அந்த மாதிரி இருக்கு Thulam. அப்படியே ஒன்னும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு அவசரம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, நான் லேட்டா கூட போகலாம் அப்படிமா உள்ளுக்குள்ள. ஆனா அது இருக்கும், அந்த அவசரப்படக்கூடிய தன்மை வந்து அதிகமா இருக்கும். எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் எது? வாதம், பித்தம், சிலேத்துமம் மூணு மாறி மாறி வந்துட்டு போகும், கலந்து வரும். ஆனா ஒண்ணும் பெருசா உங்களை பாதிக்காது, மூணுமே கலந்து கலந்து வரும். அவசியம் நீங்க வந்து இந்த மூணுல இருந்து தப்பிக்கிறதுக்கான பயிற்சி முறைகள் எடுத்துக்கணும். உங்களுக்கு சாதகமான திசை எது? மேற்கு, வடமேற்கு, வடக்கு. மேற்கு, வடமேற்கு, வடக்கு உங்களுக்கு சாதகமான திசைகள். நேயர்களே, இது போல இன்னும் நிறைய விஷயங்களை உங்க ராசியை பத்தி விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறத நீங்க பிளேலிஸ்ட்ல போய் துன்பமில்லா துலா ராசி நேயர்களே பிளேலிஸ்ட் இருக்கும், அதுல எடுத்து பார்க்கலாம். அநேகமா இது 8வது வீடியோன்னு நினைக்கிறேன். அதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பேன். ஒவ்வொன்றும் எடுத்து நீங்க நோட் பண்ணி வாழ்க்கையில அதை வந்து புகுத்தி பாருங்க, அதை பயன்படுத்தி பாருங்க, அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அது எந்த அளவுக்கு நன்மை இருக்குன்னு பார்த்து அதுல நீங்க பயனடைஞ்சீங்கன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.